எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து TNPSC Group 2க்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து TNPSC Group 2 result வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்டூடியோவுக்கு திரு கட்டசங்கர் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட Group 2 exam சம்மந்தமான நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மாகேஷ்.
2024 அப்படின்றதுனால ஒரு பாசிட்டிவான விஷயத்தோட நம்ம ஆரம்பிப்போம் சார். இப்போ 2024 ஜனவரி 12ஆம் தேதி TNPSC Group 2 எக்ஸாம்க்கான ரிசல்ட் வெளியிடுறதா சொல்லிட்டு ஜனவரி 11 நம்மளுக்கான ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. TNPSC வந்து வேற லெவலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சார் சொல்ல முடியும்.
இப்போ இந்த எக்ஸாம் ரிசல்ட்டு எப்போ நடந்ததுக்கான ரிசல்ட்டு?
சார் இந்த எக்ஸாம் வந்து போன வருஷம் நடந்த எக்ஸாம் சார்.
மெயின்ஸு.
ஆமாம், 2023 நடந்தது சார்.
அதுக்கு ப்ரிலிம்ஸ் எப்போ நடந்துச்சு?
அது 2022 நடந்துச்சு சார்.
இந்த 2022 ப்ரிலிம்ஸ் எப்போ நடக்க வேண்டிய ப்ரிலிம்ஸு?
தெரியலையே சார், அது
2019 நடக்க வேண்டிய ப்ரிலிம்ஸு.
ஒரு 2019 நடக்க வேண்டிய ப்ரிலிம்ஸ் சார். ஓகே சார்.
இதுக்கு முன்னாடி நான் இன்டர்வியூ குரூப் 2 எப்போ நடந்துச்சு தெரியுமா?
அது 2017 நடந்துச்சு சார்.
அதுக்கப்புறம் 2019 நடக்க வேண்டியது, அதுவே 2 வருஷம் டிலே.
ஆ ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் 4 வருஷம் டிலே.
Okay sir.
அதுக்கப்புறம் ஒரு வருஷத்தில் ஒரு ப்ரிலிம்ஸு, அடுத்த வருஷம் மெயின்ஸு, அடுத்த வருஷம் ரிசல்ட்டு, அடுத்த வருஷம் வேலை. ஒரு 8 வருஷம் போயிடுச்சுல.
ஆமாம் சார், 8 வருஷம்.
அப்போ 2017 ஒருத்தவன் காலேஜ் முடிச்சுட்டு குரூப் 2 படிக்க ஆரம்பித்தான் அப்படின்னா இப்போ வந்து அவனுக்கு ஒரு 28 வயசு ஆயிருக்கும். 21 முடிச்சு 27 வருஷம் ஆயிடுச்சுனாலே 28 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
ஆமாம், 28 வயசுல தான் அவர் இப்போ ஃபர்ஸ்ட் அட்டம் எழுதியிருக்காரு குரூப் 2.
ஓகே சார், நான் ஒரு பாசிட்டிவாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். இப்போ நீங்கள் நெகட்டிவாகவே சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒரு பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் TNPSC நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்களே சார்.
எனக்கு பாசிட்டிவாக அவ்வளோ விஷயங்கள் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச பாசிட்டிவான விஷயங்களை சொல்லுங்கள்.
சார் இப்போ TNPSC Group 2 வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ இன்டர்வியூ தனித்தனியாக இருந்ததை ஒன்றாக்கியிருக்காங்களே சார். இதுவே மிகப்பெரிய விஷயம்னு சொல்லலாம்ல சார். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து படிக்கிறது தனித்தனியாக படிக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்ளை பண்ணுறது தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்படிலாம் நிறைய இதை சொல்லி நிறைய இது இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் சிம்பிளாக பண்ணி இந்த Group 2 mains எக்ஸாமை பக்காவாக நடத்தி முடிச்சிருக்காங்களா சார்.
ஓ, இந்த எக்ஸாம் பக்காவாக நடத்தியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. எதுவுமே குளறுபடி நடக்கலையா? உங்களுக்கு எதுவும் தெரியாதா? இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
இல்லை சார், இல்லை சார், இல்லை குளறுபடி அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது சார். சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருந்துன்னு சொன்னாங்க. சீரியல் நம்பர் மாறுச்சு அப்படின்னு சொன்னாங்க. காலையில் நடந்த எக்ஸாமில் சீரியல் நம்பர் மாறிடுச்சு.
அது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதை பற்றி பேசாதீங்க, அது வந்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. மதியம் நடந்தது தானே இப்போ ரிசல்ட் போடுறாங்க மெயின்ஸு.
ஆமாம், மதியானத்துக்கு.
அப்போ அந்த இதில் எதுவும் தப்பு நடக்கலையா?
ஆமாம் சார். இல்லை சார், அந்த இதில் எதுவுமே நடக்கலையே சார். அப்படி நடந்திருந்தா தான் TNPSC கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களே சார்.
நம்ம ஆளுங்க வந்து இந்த தப்பு பண்ணாலும் மாட்டிக்கிறாம தப்பு பண்ணுறதுல PhD வாங்கினவங்க, அவங்க எப்படி மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், எனக்கு தெரியல சார். இதை பற்றி எனக்கு இதுக்கு சம்மந்தமும் இல்லை. எனக்கு இதை பற்றி தெரியாது.
தெரியாத மாதிரி காமிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை சார், இது எனக்கு தெரியாது சார். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள் சார்.
எனக்கும் தெரியாதுங்க. எனக்கு வந்து இன்னொருத்தவர் சொன்னாப்புல, அவருக்கு ஏதோ 12:30 மணிக்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாப்புல. அதை விடுங்க, இப்ப நீங்க தான் ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்றீங்களே.
ஆமாம் சார், எதுவுமே நடக்கல இல்லை சார்.
இல்ல சார், அப்படி பார்த்தா அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து தானே குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் பண்டலை பிரிச்சிருக்கணும். நிறைய ஹாலில் வந்து முன்னாடியே பிரிச்ச பண்டிலை கொண்டு வந்திருக்காங்க.
சார் பண்டில் பிரிச்சானே சார், சீல் பிரிக்காம தானே சார் இருந்துச்சு. கொஷின் பேப்பர் சீல் பிரிக்காம தானே சார்.
நீங்க TNPSC கொஸ்டின் பேப்பரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மாதேஷ்.
இல்லை சார், நான் TNPSC கொஷின் பேப்பரை நான் பார்த்துருக்கேன் சார். சீல் வந்து மொதல் பேப்பர்லேயும் கடைசி பேப்பர்லேயும் சேர்த்தாப்புல ஒட்டி வச்சுருப்பாங்க சார்.
ஆமா, அதை உள்ளுக்க பார்க்க முடியாதா என்ன கொஸ்டின் இருக்குன்னு? TNPSC கொஸ்டின் பேப்பர்ல சீல் இருந்தாலும் உள்ளுக்க என்ன இருக்குன்னு பார்க்க முடியுமா முடியாதா?
நான் பார்க்கலாம் தான் சார் நினைக்கிறேன். பார்க்கலாம் தான் நினைக்கிறேன் சார்.
அப்ப பார்த்துருப்பாங்களா ஏற்கனவே?
இல்லை சார், அப்படி பார்த்து ஃபோட்டோ எடுத்து எதுவும் இதான மாதிரி தெரியல சார். இதுதான் ஃபோட்டோ எடுத்தோம்னா கண்டிப்பாக வைரல் ஆயிருக்கும்
அதுதான் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம ஆளுங்க வந்து மாட்டிக்கிறாம தப்பு பண்றதுல PhD வாங்கினவங்க. அவங்க எப்படி இப்படி நீங்க சொல்ற மாதிரி இது சின்ன பிள்ளைத்தனமான விஷயங்களை பண்ணுவாங்க. அவங்க வேற மாதிரி வேற லெவல்ல யோசிச்சு பண்ணுவாங்க.
இல்லை சார். என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க சார்?
இல்ல எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
இல்லை சார், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
இது எனக்கு
என்னை இதில் இழுத்து விடாதீங்க சார். நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியல. ஒரு நண்பருக்கு வந்து 12:30க்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். நீங்க அதை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், வாய்ஸ் நோட்டு சொன்னீங்க சார்.
அந்த வாய்ஸ் நோட்டுல அவருக்கு வந்து இந்த கடைசி நேரத்துல நீங்க இதெல்லாம் படிக்காம போயிடாதீங்க, அவங்களோட மாணவர்கள் நலன் கருதி ஒரு ஆசிரியர் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா அந்த குரூப்ல போட்டிருக்காரு.
அதில் ஆ
அந்த குரூப்ல எவ்வளவு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுல 1000 பேர் இருக்காங்களா, 500 பேர் இருக்காங்களா, 10 பேர் இருக்காங்களான்னு தெரியல.
ஆ அந்த வாய்ஸ் நோட்டில் என்ன என்ன அதில் என்னதான் சார் இருந்துச்சு?
அந்த குரூப்ல ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டிருக்காப்புல.
அப்படி என்ன சார் படிக்க சொல்லியிருப்பா?
இல்ல அதான் படிக்க சொல்லி நல்லா படிங்க அப்படின்னாப்புல, நல்லா பாருங்க, அப்புறம் போயெல்லாம் மறந்துடாம அந்த பருவநிலை மாற்றத்தை படிச்சுட்டு போங்க, காலநிலை மாற்றத்தை படிச்சுட்டு போங்க, ஐசிடி பத்தி படிச்சுட்டு போங்க, தொழிற்சாலைகள் இப்படி அவர் வந்து இப்ப மாணவர்களை நல்லா ஊக்குவிச்சு இந்த மாதிரி டாபிக் எல்லாம் படிச்சுட்டு போங்கப்பா, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லல.
நல்லா படிங்க. ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் படிச்சுட்டு போங்க நல்லது அப்படின்னு சொல்லி படிக்க சொல்லியிருக்காப்புல.
சார். இப்போ நீங்கள் சொன்ன 4 கொஸ்டினுமே குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் வந்த கொஷின் பேப்பர் சார்.
நான் சொன்னது வந்து அவர் சொன்னதை நான் சொல்லலைங்க.
கொஷினா சார்?
அவர் வந்து அந்த மாதிரி அவங்க மாணவர்களுக்கு வழிகாட்டுற விதமா அந்த கடைசி நேரத்துல முக்கியமான டாபிக் எல்லாம் சொல்லியிருக்காப்புல. அதுல சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். இதுல ஒன்றும் எனக்கு தெரியல. அவர் வந்து அவர் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் விதமா ஒரு 12:30க்கு அந்த வாய்ஸ் நோட்டு போயிருக்கு. அவரோட மாணவர்கள் அதை பின்பற்றி படிச்சு இன்னைக்கு அதை நான் சொல்லலை, அது எனக்கு தெரியல, அதை நம்ம சொல்ல முடியாது. நீங்க தான் பாசிட்டிவா மட்டும் தானே பேசுவீங்க, நீங்க பாசிட்டிவாவே சொல்லுங்க.
இல்லை இல்லை சார், இல்லை சார். நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் TNPSC தரப்புலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களுடைய நலன் கருதி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குரூப் 2 எக்ஸாமுமே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நலன் கருதி தான் வேகன்சியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி தானே சார் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, நீங்க வந்து மறுபடியும் ஒரு சம்பவம் பண்ண முடியுமா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, ஏற்கனவே ஒரு சம்பவம் பண்ணியாச்சு. சரி, இந்த சம்பவத்திலேயே நிறைய பேர் பலன் பெற்றுட்டு போகட்டுமே, விடுங்களே. அது எதுக்கு நீங்க இதெல்லாம் சொல்றீங்க? எனக்கு புரியல.
சார், இது வரைக்கும் நான் எவ்வளவுதான் பாசிட்டிவா பேசுங்க சொல்லி கேட்டாலுமே நீங்க நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்கீங்க சார். கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் சார், இதுக்கு மட்டும் நீங்க பாசிட்டிவா ரிப்ளை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் சார். நம்ம 2024ல மறுபடியும் குரூப் 2 வந்து எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க சார். ஆனுவல் பிளானை வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி குரூப் 2 மெயின்ஸ்க்கான ரிசல்ட்டுமே விட்டுட்டாங்க. அப்போ வரதுக்கான சான்ஸ் அதிகமாக தானே சார் இருக்கு?
ஆமாமா, இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ 2017-18 ஒரு பையன் காலேஜ் முடிச்சான் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் சார், முடிச்சாங்க சார்.
அவன் வந்து அதர்ஸ் கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு கண்டிப்பாக செகண்ட் சான்ஸ் கிடைக்கும். ஒரே சான்ஸ் கிடையாது குரூப் 2 எழுதுறதுக்கு.
30.
அவன் லைஃப் டைம்ல 2 தடவை குரூப் 2 எழுதலாம்.
ஓகே சார். ஓகே. ஆ
அந்த சான்ஸை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு TNPSC நம்ம பாராட்டலாம். ஏன்னா யூபிஎஸ்சியை விட இது கஷ்டமாயிருது இப்போ. ஏன்னா யூபிஎஸ்சியில கூட 5 சான்ஸ் கொடுக்குறாங்க போல.
ஆமாம் சார்.
ஆமா, ஆனா தம்பிக்கு வந்து 2 சான்ஸ் தான் கிடைச்சிருக்கு. அந்த 2017-18 பிறந்த அந்த காலேஜ் முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பாசிட்டிவ் போதுமா உங்களுக்கு?
போதும் சார், போதும் சார். இந்த அளவுக்கு பாசிட்டிவாகவே நம்ம இது பண்ணாலே போதும். ஓகேங்களா?
ஆமா, அவர் வந்து நான் இன்டர்வியூ போஸ்டிங் அப்படின்னா ஒரு 60 வயசு வரைக்கும் எழுதலாம்ல.
ஆமாம் சார், டிகிரி முடிச்சிருந்தா.
அதை எழுதிக்கிறட்டும் அவரு.
ஆமாம்.
ஆனா ஆபீசரா ஏன் போறாப்புல, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஏன் ஆசைப்படுறாப்புல? 2 சான்ஸ் தான் அவருக்கு. அதனால அடுத்து ஆபீசர் கேடர் இல்லாம அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு கேடர்ல 60 வயசு வரைக்கும் எழுதட்டும் அவருக்கு. அது அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக்.
ஓகே சார், நல்லபடியாக நீங்கள் குரூப் 2 மாணவர்களுக்கு எழுந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தி நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் சார். நன்றி சங்கர் சார்.
இது வந்து என்னோட கருத்து கிடையாதுங்க. எனக்கு ஒரு 3வது நபர் வந்து எனக்கு சொன்ன தகவலை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. யாருக்கும் தெரியாத விஷயத்தை நான் பேச கிடையாது. எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா மாகேஷ் உங்களுக்கு தெரியும். அதனால இதை வந்து யாரும் மறுக்கிறதுக்கு கிடையாது. எல்லாருக்கும் தெரியும். ஏன் பேச மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல
சார். இல்லை சார், எனக்கு இதை பற்றின எந்த விஷயமே தெரியல சார். நான் அவ்வளோவா என்னை இதுக்குள்ளே இழுத்து விடாதீங்களே அப்படின்னு தான் நினைக்கிறேன் சார்.
அப்படின்னு தான் நினைச்சிட்டு எல்லாருமே விட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானும் என்னை இதுக்குள்ள தயவு செய்து இழுத்து விடாதீங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. 3வது நபர் சொன்ன தகவல் அதை நீங்க கேட்டதனால நீங்க வாயை பிடுங்கி கேட்டீங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
ஓகே சார், நன்றிங்க சார்.
நன்றி சார்.